நாள் பொழுது முழுக்கவே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கணுமா? காலையில் எழுந்திரிச்ச உடனேயே கிருஷ்ணருடைய மந்திரங்களை சொல்லணும். கிருஷ்ணர் மந்திரங்கள் நிறைய இருக்கு. உங்களுக்கு கிருஷ்ணருடைய மந்திரங்கள் பெரிய அளவிற்கு தெரியலன்னா ஓம் கிருஷ்ணரே போற்றி அப்படின்னு அழகு தமிழில் சொல்லலாம். ஒரு எழுந்திரிச்சோடு முப்பத்தி ரெண்டு முறை சொல்லுங்களேன், ஓம் கிருஷ்ணரே போற்றின்னு சொல்லி இந்த நாளை தொடங்குங்க. பட் ரொம்ப சிறப்பாக அமையறதுக்கு ஒரு முறையை எல்லாரும் கடைபிடிக்கிறாங்க. என்ன முறைனா, பவழமல்லி மரம் இருக்கும் பாருங்க, அது பவழமல்லிக்கு என்ன பண்றாங்கன்னா அதுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க.
ம், ஆமா.
ஓம் கிருஷ்ணாய நமகன்னு சொல்லிட்டு அதுக்கு அர்ச்சனை செய்கிறார்கள் பவள பவழமல்லிக்கு. எப்படி துளசி செடிக்கு ஒரு பெரிய சக்தி உண்டு அப்படின்னு துளசி பூஜையை சொல்றோமோ அதே போல இந்த பவழமல்லிக்கு நீங்கள் வந்து நாள்தோறும் பூஜை செய்து வருகிற போது அந்த குடும்பத்தில் செல்வ செழிப்பு ஏற்படுகிறது, நல்ல புத்திரபாக்கியம் ஏற்படுகிறது. கணவன் மனைவி கடையில் ஒரு அந்யோன்யம் இருக்கு. எந்த குடும்பங்கள் எல்லாம் கணவன் மனைவி கடையில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு நினைக்கிறாங்களோ அவர்களெல்லாம் பவழமல்லிக்கு தினம்தோறும் இவர்கள் அர்ச்சனை செய்து வந்தாலும் அற்புதமான பலன் கிடைக்கிறது, கைமேல் பலன் கிடைக்கிறது. செய்து பாருங்கள்.